திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிய பண் பஞ்சமம், ராகம் ஆகிரி, தாளம் ரூபகம். கரையணி மாமிடற்றான் கரிகாடரங்காவுடையான். கரையணி மாமிடற்றான் கரிகாடரங்காவுடையான். பிறையணி கொன்றையினான் ஒரு பாகமும் பெண்ணமர்ந்தான். பிறையணி கொன்றையினான் ஒரு பாகமும் பெண்ணமர்ந்தான். மறையவன் தன் தலையில் பலிகொள்பவன் வக்கரையில். மறையவன் தன் தலையில் பலிகொள்பவன் வக்கரையில். உறைபவன் எங்கள் பிரான் ஒளியார் கழல் உள்குதுமே. உறைபவன் எங்கள் பிரான் ஒளியார் கழல் உள்குதுமே. கரையணி மாமிடற்றான்
கரையணி மாமிடற்றான்
கரிகாடரங்காவுடையான்.
கரிகாடரங்காவுடையான்.
கரையணி மாமிடற்றான் கரிகாடரங்காவுடையான்.
கரையணி மாமிடற்றான் கரிகாடரங்காவுடையான்.
புறையணி கொன்றையினான் ஒரு பாகமும் பெண்ணமர்ந்தான்.
இறையணி கொன்றையினான் ஒரு பாகமும் பெண்ணமர்ந்தான்.
மறையவன் தன் தலையில் பலிகொள்பவன் வக்கரையில்.
மறையவன் தன் தலையில் பலி கொள்பவன் வக்கரையில்.
உறைபவன் எங்கள் பிரான் ஒளியார் கழல் உள்குதுமே.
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 பாய்ந்தவன் காலனை முன் பனை தோழியோர் பாகமதா.
ஆய்ந்தவன் காலனை முன்பனை தோழிய பாகமதா.
ஏய்ந்தவன் என் நிறத்தம் இமையோர்கள் தொழுதிரஞ்ச.
ஏய்ந்தவன் என் நிறந்தம் இமையோர்கள் தொழுதிரஞ்ச.
வாய்ந்தவன் முப்புரங்கள் எரி செய்தவன் வக்கரையில்.
வாய்ந்தவன் முப்புரங்கள் எரி செய்தவன் வக்கரையில்.
தேந்திள வெண்புரை சேர் சடையானடி செப்புதுமே.
வேந்தில வெண்பிறை சடையானடி செப்புதுமே.
சந்திரசேகரனே அருளா என்று தன் விசும்பில்.
சந்திரசேகரனே அருளா என்று தன் விசும்பில்.
இந்திரனும் முதலா இமையோர்கள் தொழுதிரஞ்ச.
இந்திரனும் முதலா இமையோர்கள் தொழுதிரஞ்ச.
அந்தரமூயையிலும் அனலாய் விட ஓரம்பினால்.
அந்தர மூவையிலும் மணலாய் விழவோரம்பினார்.
மந்தரமேருவில்லா வளைத்தான் இடம் வக்கரையே.
மந்தரமேருவில்லா வளைத்தானிடம் வக்கரையே.
நெய்யன சூலமொடு நிறைவன் மடுவும் அறவும்.
நெய்யன சூலமொடு நிறைவெண்மழுவும் மரவும்.
கையணி கொள்கையினான் கனல் மேவிய ஆடலினான்.
கையணி கொள்கையினான் கனல் மேவிய ஆடலினான்.
மெய்யணி வெண்பொடியான் விரி கோவண ஆடையின் மேல்.
மெய்யணி வெண்பொடியான் விரி கோவண ஆடையின் மேல்.
மையணி மாவிடற்றான் உறையும் இடம் வக்கரையே.
மையணி மாமிடற்றான் உறையும் இடம் வக்கரையே.
ஏனவன் கொம்பினோடும் இள ஆமையும் பூண்டுகந்து.
ஏனவன் கொம்பினோடும் இளவாமையும் பூண்டுகந்து.
பூணிலவெண்புறையும் குளிர் மத்தமும் சூடி நல்ல.
பூணிலவெண்பிறையும் குளிர் மத்தமும் சூடி நல்ல.
மானனமென் விழியாளொடும் வக்கரை மேவியவன்.
மானனமென் விழியாளொடும் வக்கரை மேவியவன்.
மானனமென் விழியாளொடும் வக்கரை மேவியவன்.
மானனமென் விழியாளொடும் வக்கரை மேவியவன்.
தானவர் முப்புரங்கள் எரி செய்த தலைமகனே.
தானவர் முப்புரங்கள் எரி செய்த தலைமகனே.
கார்மலி கொன்றையொடும் கதிர் மத்தமும் வாளரவும்.
கார்மலி கொன்றையொடும் கதிர் மத்தமும் வாளரவும்.
நீர்மலியும் சடைமேல் நிரம்பாமதி சூடி நல்ல.
நீர்மலியும் சடைமேல் நிரம்பாமதி சூடி நல்ல.
வார்மலி மென்முலையாளொடும் வக்கரை மேவியவன்.
வார்மலி மென்முலையாளொடும் வக்கரை மேவியவன்.
பார்மலி வெண்தலையில் பலி கொண்டுழல் பான்மயனே.
பார்மலி வெண்தலையில் பலி கொண்டுழல் பான்மயனே.
காரணவும் அரிமான் ஒரு கையதோர் கைமழுவாள்.
காரணவும் அரிமான் ஒரு கையதோர் கைமழுவாள்.
தேனனவும் குழலாள் உமை சேர்திரு மேனியினான்.
வானனவும் குழலார் உமை சேர்த்திருமேனியனான்.
வானனவும் பொழில் சூழ் திருவக்கரை மேவியவன்.
வானனவும் பொழில் சூழ் திருவக்கரை மேவியவன்.
ஊனனவும் தலையில் பலி கொண்டுழல் உத்தமனே.
ஊனனவும் தலையில் பலி கொண்டுழல் உத்தமனே.
இலங்கையர் மன்னனானி எழில் பெற்ற இராவணனை.
இலங்கையர் மன்னனாகி எழில் பெற்ற ராவணனை.
கலங்கவோர் கால் விரலால் கதிர் பொன்முடி பத்தலர.
கலங்க ஒரு கால் விரலால் கதிர் பொன்முடி பத்தலர.
நலங்கெழு சிந்தையனாய் அருள் பெற்றது நான் நன்களித்த.
நலங்கெழு சிந்தையனாய் அருள் பெற்றது நன்களித்த.
வலங்கெழு மூவிலை வேல் உடையான் இடம் வக்கரையே.
வலங்கெழு மூவிலை வேல் உடையானிடம் வக்கரையே.
காமனை ஈடடித்திட்டு அவன் காதலி சென்றிரப்ப.
காமனை ஈடடித்து அவன் காதலி சென்றிரப்ப.
சேமமே உந்தனக்கென்று அருள் செய்தவன் தேவர் பிரான்.
சேமமே உந்தனக்கென்று அருள் செய்தவன் தேவர் பிரான்.
சாமவன் தாமரை மேல் அயனும் தரணி அளந்த.
சாமவன் தாமரை மேல் அயனும் தரணி அளந்த.
வாமனனும் அறியா வகையான் இடம் வக்கரையே.
வாமனனும் அறியா வகையானிடம் வக்கரையே.
மூடிய சீவரத்தார் முதிர் பிண்டியர் என்றிவர்கள்.
மூடிய சீவரத்தார் முதிர் பிண்டியர் என்றிவர்கள்.
தேடிய தேவர் தம்மால் இறைஞ்சப்படும் தேவர் பிரான்.
தேடிய தேவர் தம்மால் இறைஞ்சப்படும் தேவர் பிரான்.
பாடிய நான் மறையன் பலிக்கென்று பல்வீதி தோறும்.
பாடிய நான் மறையன் பலிக்கென்று பல்வீதி தோறும்.
வாடிய வெண்தலை கொண்டு உழல்வான் இடம் வக்கரையே.
வாடிய வெண்தலை கொண்டு உழல்வான் இடம் வக்கரையே.
தன் புனலும் அரவும் சடைமேலுடையான் பிறை தோய்.
புனலும் மரவும் சடை மேலுடையான் பிறைத்தோய்.
வன்பொழில் சூழ்ந்தழகார் இறைவன் உறை வக்கரையை.
வன்பொழில் சூழ்ந்தழகார் இறைவன் உறை வக்கரையை.
சண்பையர்தம் தலைவன் தமிழ்ஞான சம்பந்தன் சொன்ன.
சம்பயதம் தலைவன் தமிழ்ஞான சம்பந்தன் சொன்ன.
பண்புனை பாடல் வல்லார் அவர் தம்பினை பற்றருமே.
பண்புனை பாடல் வல்லார் அவர் தம் வினை பற்றருமே.
பற்றருமே.